தாலிபாக்கியம் பாகம் பத்தொன்பது. அதற்குள் செல்வனின் சித்தப்பா வந்து டேய் செல்வா, உறவு முறையில எழவு விழுந்தா கூட கல்யாண வீட்லேர்ந்து போய் விசாரிக்கக் கூடாதுடா. மூணு மாசம் ஆனதும்தான் போய் கேட்கணும் என்று தடுத்தனர். இரவு போலவே செல்வனை வெளியே தள்ளிக்கொண்டு வந்து கழனிக்கு கிளம்பினான் சண்முகம். வரப்பில் போய் அமர்ந்தவுடன் மச்சான் உன் மனசு புரியுது. ஆனா அந்த புள்ள இப்ப இருக்கிற அதோட மாமியார் வீட்ல. அங்க போய் நீ என்னன்னு கேப்ப? அதுவும் கிராமம்தான் மச்சான். அந்த பொண்ணுக்கு வீண் பழி வர்ற மாதிரி நாமளே நடந்துக்க கூடாது. அது மட்டுமல்ல இப்ப அந்த புள்ள இருக்கிற நிலைமையில நீ போய் துக்கம் கேட்டா இவன் முன்னாடி நம்ம இந்த கதியில நிக்கிறோமேன்னு அந்த பொண்ணுக்கு வேதனைதான் அதிகமாகும். அதைவிட நீ போய் விசாரிக்காம இருக்கிறதுதான் நல்லது மச்சான் என்று தெளிவாக செல்வனுக்கு எடுத்துரைத்தான். சண்முகம் சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மை என்பது செல்வனின் அறிவுக்கு புரிந்தது. ஆனால் தான் நேசித்தவள் துக்கத்தில் இருக்கும்போது அவளுக்கு ஆறுதல் கூட சொல்ல முடியாத செல்வனின் மனது கிடந்து துடியாய் துடித்தது. செல்வன் மௌனமாக கலங்கிய கண்களை துடைத்து கொண்டு அமர்ந்திருந்தான். அப்போது பக்கத்து கழனி வந்து நேற்று தேவகியின் கணவனின் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டதையும் தேவகியின் கதறல் கண்டு ஊரே அழுததைப் பற்றியும் விரிவாக அவர்கள் இருவரிடம் சொல்ல தன் கணவனை இவ்வளவு நேசித்தாளா தேவகி? இந்த ஒரு வருடத்தில் என் நினைவு ஒரு துளி கூட அவளை பாதிக்கவில்லையா என்று தான் எண்ணத் தோன்றியது செல்வனால். பக்கத்து கழனியார் சற்று நேரம் பேசிக்கொண்டு இருந்துவிட்டு போய்விட ஏன் மச்சான் இவர் சொல்றத பார்த்தா அந்த பொண்ணு தன் புருஷன் கூட நல்லாத்தான் வாழ்ந்திருக்கும் போலிருக்கு. நீதான் அவ நினப்புல இங்கே செத்துக்கிட்டு இருக்கே. ஆனா அவ உன்னை மறந்து வருஷ கணக்கா ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் என்று சண்முகம் சற்று சலிப்புடன் சொல்ல செல்வன் அவனுக்கு பதிலேதும் சொல்லாமல் தலை கவிழ்ந்தான். அவனுக்கும் இப்போதுதானே தெரிந்தது தேவகி தன் கணவனை எவ்வளவு நேசித்திருக்கிறாள் என்பது. அப்படின்னா அன்னைக்கு ராத்திரி என்னை கல்யாணம் பண்ணிக்கன்னு கேட்டு நான் மறுத்த உடனே தன் மனசை மாத்திக்கிட்டாளா? அது எப்படி முடியும்? என் மனசு இன்று வரை மாறவே இல்லையே. செல்வனுக்கு யோசனையில் மூளை குழம்பியது. சண்முகம் அவன் மனதை படித்தவன் போல பொண்ணுங்களால எப்படி நிமிஷத்துல மனச மாத்திக்க முடியுதுன்னு நினைக்கிறியா மச்சான்? அதான் கணவனே கண்கண்ட தெய்வம் பாலிசி. அவங்கெல்லாம் அப்படி இருக்கிறதாலதான் ஆண்கள் தலைநிமிர்ந்து நடமாட முடியுது. நெஞ்சில ஒருத்தனையும் நிஜத்துல ஒருத்தனையும் நினைச்சு வாழ்றது கிட்டத்தட்ட அது ஒரு மாதிரி மச்சான். நினைச்சவன் கிடைக்கலன்னா கிடைச்சவனை நினைக்கிறதுதான் நம்ம தமிழர் பண்பாடு. நல்லா இருக்கும்போதே தாலி கட்டின புருஷனுக்கு துரோகம் செய்கிற இந்த காலத்துல உசுரா நேசிச்ச நீ வேணாம்னு சொன்னதும் எப்படிப்பட்டவனா இருந்தாலும் என் புருஷன்தான் ஒசத்தின்னு அவனுக்காக வாழ்ந்து அறுத்த தேவகி தான்யா நெசத்துல பத்தினி. ரொம்ப ஒசத்தி மச்சான் உன் தேவகி. ஆனா இனிமேலும் அவளை நீ நினைச்சு வாழ்றது தப்புதான் சொல்வேன். ஏன்னா இப்படிப்பட்ட பொண்ணு புருஷன் செத்த பிறகு கூட அவன் நினப்புல வாழணும்னு தான் முடிவு பண்ணுவா. நீ அந்த முடிவை உடைக்கணும்னு நினைச்சா நீ தான் உடைஞ்சு போவ மச்சான். சண்முகம் மிக தெளிவாக பேசினான். அவன் தேவகியை பற்றி பெருமையாகவும் உயர்வாகவும் சொன்னது செல்வனுக்கு சந்தோஷமாக இருந்தாலும் தேவகியின் சக சகாப்தத்தில் செல்வனின் அத்தியாயம் இருக்காது என்பது போல் சண்முகம் சொன்னது வேதனையாகத்தான் இருந்தது. என்றாவது ஒரு நாள் என் காதல் அவள் மனதை மாற்றாமலா போய்விடும்? அந்த நாளுக்காக காத்திருப்பேன். மரணம் வந்து என்னை மடியேந்தும் வரை. உறுதி உரமாக மாறா காதல் கனலாக எரிந்தது செல்வனுக்குள்.
அப்போதைக்கு தேவகி சம்பந்தப்பட்ட சம்பவங்களை மறக்க வைப்பது போல் மறுவீடு விருந்தெல்லாம் முடிந்து தமிழரசியை பஞ்சாபில் குடித்தனம் வைக்கும் வேளை வந்தது. தேவகியின் துக்கத்தை தனது துக்கமாகக் கருதி வேதனையுடன் புறப்பட்டு வந்தான் செல்வன். பாரம்பரியம் மிக்க பஞ்சாபின் இயற்கைக் காட்சிகள் கூட ஆழப் பதியாமல் போனது செல்வனுக்கு. இன்றும் அப்படித்தான் அசிரத்தையாக வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தான் செல்வன். அப்போது சண்முகத்தின் மொபைல் போன் ஒலிக்க எடுத்துப் பேசிய சண்முகம் செல்வன் பக்கம் திரும்பி உன் தங்கச்சி தான் மச்சான் என்றான் சிரித்தபடி. செல்வனும் புன்னகைத்து ம் பேசு என்பது போல் தலை அசைத்துவிட்டு நாகரிகத்துடன் சற்று தள்ளிப்போய் நின்று மீண்டும் மனதில் பதியாத காட்சிகளை வேடிக்கை பார்த்தான். மனைவியுடன் பேசிக் கொண்டிருந்த சண்முகம் திடீரென்று கோபமாக அந்த கிழவன் சும்மாவா விட்டாங்க உன் ஊர் ஆளுங்க? நானா இருந்தா ஆறு கூறா அந்த நாதாரி பயலை வகுந்திருப்பேன். அவ அண்ணன் அந்த பொட்டப் பயலுக்கு கூடவா ரோசம் வரல? என்று கத்தியதும் செல்வன் பயந்து போய் வேகமாக ஓடி வந்தான். சண்முகத்தின் தோள் தொட்டு என்ன மாப்பிள பிரச்சனை? வீட்ல ஏதாவது தகராறா? யாருக்கு என்னாச்சு என்று பதட்டமாக கேட்க கோபத்தில் கத்திவிட்டதை அப்போதுதான் உணர்ந்த சண்முகம் அன்புதான் அப்புறமா பேசுறேன் என்று இணைப்பை துண்டித்துவிட்டு செல்வனிடம் திரும்பி யாருக்கும் ஒண்ணும் இல்ல மச்சான், இது வேற பிரச்சனை என்று சமாளித்தான். இது சமாளிப்பு என்று புரிய இல்லை எதையோ மறைக்கிறீங்க மாப்பிள, உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரமா கோபம் வராதே, சொல்லுங்க யாருக்கு என்னாச்சு? செல்வன் வற்புறுத்தி கேட்டதும் சங்கடமாக அவனை பார்த்தான் சண்முகம். செல்வனுக்குள் ஏதோ ஒரு மின்னலடிக்க தேவகிக்கு தான் மாப்பிள. தேவகிக்கு என்னாச்சு என கேட்க இனி மறைக்க முடியாது என புரிய தேவகிக்கு தான் மாப்பிள. அவ மாமனார் அந்த கேப் மாரி பய தேவகிகிட்ட சில்மிஷம் பண்ணியிருக்கான். இந்த பொண்ணு எதுக்கு எதிர்த்து கேட்டதும் நைட்டு பூரா ரூமுக்குள்ள போட்டு அடைச்சு வச்சிருக்கான் போல. காலையில தப்பிச்சு டவுன் மகளிர் காவல்ல போய் புகார் கொடுத்திருக்கு தேவகி. அவ அவங்களும் விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கிழவனை கூட்டி வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு விட்டுட்டாங்களாம். பணம் வாங்கினது மட்டுமில்லாம பழிய தேவகி மேல திருப்பிட்டாங்களாம் என சொல்லிவிட்டு சண்முகம் தயங்க அடைத்த நெஞ்சை பெருவிரலால் அழுத்தியபடி என்ன பழி போட்டாங்க என்று சிரத்துப் போன குரலில் கேட்டான் செல்வன். அது சொத்துக்கு ஆசைப்பட்டு தேவகி தான் அதோட மாமனாரை கூப்பிட்டுச்சுன்னு கேஸையே திருப்பியிருக்காங்க. அவ அண்ணன் அண்ணி இரண்டு பேருமே இதுக்கு உடந்தை போலிருக்கு. கடைசியில கண்ணீரோட கைக்குழந்தையை தூக்கிக்கிட்டு அம்மா அப்பா கூட வந்துருச்சாம் தேவகி என்று அன்பரசி கூறிய தகவல் எல்லாவற்றையும் கூறி முடித்தான் சண்முகம். செல்வனின் உலகமே இருண்டு போனது. தேவதையாக தன் மனதில் வாழும் தேவகிக்கா இந்த பட்டம்? செல்வனின் உயிரே ஒடுங்கிப் போனது போல் ஐயோ தேவகி உனக்கா இந்த கதி என்றபடி தலையில் அடித்துக் கொண்டு தரையில் சரிந்தான் செல்வன். இன்னும் என்ன செய்ய? என்னோடு உன்னை இருக்க செய்ய? கண்ணே என் கண்ணுக்குள் உன்னை சிறை வைத்து இமைக்கதவை பூட்டி வைக்கட்டுமா? மீண்டும் மீண்டும் உயிர் தெழுகிறேன் உன்னை அடைய வேண்டும் என்பதற்காகவே. நான் அலை அல்ல அன்பே கடல். இந்த இடத்திலிருந்து செல்வனை தமிழரசியின் வீட்டுக்கு அழைத்துச் செல்வதற்குள் சண்முகத்திற்கு போதும் போதும் என்று ஆகிவிட்டது. வீட்டுக்கு போனதும் கலங்கிப் போய் அமர்ந்திருந்த செல்வனின் அருகில் போய் அமர்ந்த சண்முகம் மச்சான் நடந்ததை கேட்டு எனக்கே வயிறு எரியுது. உன் மனசு எப்படி கொதிக்கும்னு எனக்கு தெரியும் மச்சான். ஆனா அந்த கிழவனோட சுயரூபம் தெரிஞ்சு தேவகி இப்ப வெளியே வந்தது நல்லதுதான். இல்லனா அவன் மறுபடியும் எதுவும் செய்யறதுக்கு முன்னாடி தேவகி விபரீதமா ஏதாவது முடிவு செய்திடப் போவா.
என்று சண்முகம் சொல்லிக் கொண்டிருக்க செல்வன் முகம் அனலாக வார்த்தை கனலாக கொதிக்க, இல்ல மாப்பிள, அவனை அடைய அடையாளமே தெரியாத மாதிரி வகுந்துடணும். புதைக்க எலும்பு கூட கிடைக்காம செய்யணும் என ஆக்ரோஷமாக கத்தினான். சண்முகம் பதட்டமாக செல்வனின் கையை பற்றி, மச்சான் அதைத்தான் இப்போ செய்யக்கூடாது. அந்த நாய் மேலே நம்ம விரல் பட்டாலும் அதுக்கு காரணம் தேவகிதான்னு அவ மேலே தான் பழி விழும். பொறுமையா இரு மச்சான், அதுக்கு நேரம் வரும்போது நம்ம யாருன்னு காட்டுவோம் என்று சண்முகம் செல்வனை அமைதிப்படுத்த முயன்றான். சண்முகம் சொல்வது சரிதான் என்றாலும் செல்வனின் மனம் அமைதியடையாது மறுத்தது. தேவகி அந்த சமயத்தில் எப்படி கதறியிருப்பாள்? காவல் நிலையத்தில் நீதி கிடைக்காமல் அவள் மனம் எப்படி தவித்திருக்கும்? இதையே நினைத்து நினைத்து செல்வனின் மனம் தன் காதலிக்காக கதறியது. மனதால் கூட வரம்பு மீறக்கூடாது என நான் இருக்க எவனோ ஒரு கிழவன் என் காதலியை தொட முயன்றானா? செல்வனின் கொதிப்பு அதிகமாகிக் கொண்டே போனது. சண்முகம் செல்வனும் ரயிலில் கிளம்பி சென்னை வந்து அங்கிருந்து பஸ்ஸில் ஊருக்கு வரும்போது சண்முகம் நிறையா சொல்லித்தான் அழைத்து வந்தான். ஏதாவது முயற்சி செய்து தேவகியை சந்திக்க முயன்றால் இப்போதைய சூழ்நிலைக்கு அது அவளுக்கு அவப்பெயரையே ஏற்படுத்தும் என்று விளக்கமாக கூறித்தான் அழைத்து வந்தான். சண்முகம் சொல்வது உண்மை என புரிந்தது. தேவகி இருக்கும் ஊருக்குள் கால் வைக்கிறோம் என்ற சந்தோஷத்தை கூட அனுபவிக்க முடியாமல் தேவகிக்கு நடந்த கொடுமை செல்வனின் நெஞ்சை வதைத்தது. அடுத்த தெருவில் தேவகி அன்றாடம் வேதனைப்பட்டு கொண்டிருக்க அவளை பார்க்க கூட முடியாமல் செல்வன் நெஞ்சை கல்லாக்கி கொண்டு கிடந்தான். தன்னால் தேவகிக்கு எந்த கெட்ட பெயரும் வரக்கூடாது என்பதில் கவனமாக இருந்தான். நிர்கதியாய் தாய் வீட்டுக்கு வந்த தேவகியை ஆறுதலாக கூட அணைத்து துக்கம் போக்கவில்லை யாரும். பன்னீருக்கு வழக்கம் போல மனைவி சொல்லே வேத மந்திரமாக இருக்க தாலி அறுத்த தங்கையை பார்ப்பதே தோஷம் என்பது போல் ஒதுங்கினான். மஞ்சுளாவின் நாக்கு முன் எப்போதும் இல்லாத அளவு முள் குத்த சாட்டையாய் சுழன்றது. தேவகியை பெற்றவர்களுக்கு கண்ணீர் சிந்துவதைத் தவிர வேறு எதுவும் தோன்றவில்லை. தேவகியின் மூத்த சகோதரிகள் இருவரும் வந்து தங்கையை கட்டிக்கொண்டு அழுதனர். பெரியவளின் கணவன் குடிகாரன் என்பதால் அவள் தனது தங்கையை தன்னுடன் அழைக்கவில்லை. ஆனால் இளைய சகோதரி பிடிவாதமாக தேவகியை தன்னுடன் வந்துவிடுமாறு அழைத்தாள். தேவகியோ வேண்டாங்க்கா, நான் யாருக்கும் பாரமா இருக்க விரும்பவில்லை. அப்பா அம்மா இருக்கிற வரைக்கும் அவங்களை விட்டு நான் எங்கேயும் வரலக்கா என்று மறுத்துவிட்டாள். ஆனால் அந்த வீட்டில் இருப்பது எவ்வளவு சவாலான விஷயம் என்பதை போக போகத்தான் புரிந்து கொள்ள முடிந்தது. ஏற்கனவே தேவகியை அவளுக்கு பிடிக்காது. இப்போது தேவகி போலீஸ் ஸ்டேஷன் வரை வந்து தனது பெரியப்பா குடும்பத்தை அவமானப்படுத்தி விட்டாள் என்ற ஆத்திரமே தேவகியை கொடுமை செய்ய போதுமான ஆயுதமாக இருந்தது. தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.